மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சாக்கடை வசதி ஏற்படுத்தி தராமல் சாலை அமைத்ததால் கழிவுநீர் சாலையில் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உசிலம்பட்டி 15வது வார்டைச் சேர்ந்த கருக்கட்டான்பட்டி மாரியம்மன் கோவில் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாமல் தார் சாலை அமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் அப்பகுதியிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் செல்ல வழியின்றி சாலை முழுவதும் தேங்கி காணப்படுகிறது. இதன் காரணமாக அவ்வழியை நடந்து செல்லும் முதியவர்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள் பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாகின்றனர். மேலும் துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதியில் குடியிருப்போர் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். கழிவுநீர் கால்வாய் அமைத்து தரக்கோரி நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே உடனடியாக கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.